வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாளொரு நற்சிந்தனை. டிசம்பர் பதினான்கு. தலைப்பு: தெய்வம் படும் பாடு. இறை வழிபாட்டின் மதிப்புணர்ந்த முதற்காலத்தில் ஆன்மீகத் துறையில் சிந்தனை செலுத்திய மகான்கள் அகத்தவத்தின் மூலம் மெய்ப்பொருள் கண்டார்கள். அதை மொழி விளக்கம் செய்தபோது அது வேதாந்தம் ஆயிற்று. அக்காலத்தில் அறிவில் போதிய வளர்ச்சி பெறாத மக்களுக்கு பக்தி வழி போதனை தொடங்கியது. இறைவனை தனித்த சந்நியாசியாக காட்டி அதற்கு ஏற்ற உருவம் கற்பித்து வணங்கச் செய்தார்கள். மத்திய காலத்தில் பக்தி வழியில் இறை வழிபாடு மாற்றம் பெற்றது. மனிதனுடைய மன இயல்பை வைத்து கடவுளை கற்பித்தார்கள். தனியாக இறைவனுக்கு சிலை வைத்து வணங்குவது சிலருக்கு பொருந்தவில்லை. இறைவன் தனியாக இருந்ததைக் கண்டு பரிதாபப்பட்டார்கள். இறைவனுக்கு அருகில் சக்தியை வைத்து வணங்குவதற்கு முற்பட்டார்கள். தெய்வங்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. மத்திய கால பிற்பகுதியில் தெய்வங்களை பழிவாங்க நினைத்தார்கள் சிலர். மனிதன் குழந்தைகளை பெற்று படும்பாட்டை தெய்வமே பட்டு பார்க்கட்டும் என்ற கருத்தில் தெய்வங்களுக்கு பிள்ளைகளை உருவாக்கினார்கள். தற்கால விஞ்ஞான யுகத்தில் பக்தி மார்க்கத்தில் ஒரு புதுமை மலர்ந்தது. கடவுள்களுக்கு அலங்காரம், பொன் வைர நகைகளும் வானவேடிக்கை முதலியனவும் கூட்டப்பெற்றன. காலத்திற்கு ஏற்ப தெய்வங்களுக்கு ஆடைகளும் மாற்றப்பட்டன. முதற்காலத்தில் காட்டு மிருகங்களின் தோல்கள் உடுத்தப்பட்டன. பிறகு நார் பட்டு உடைகள் உடுத்தப்பட்டன. இக்காலத்தில் நைலான் துணிகள் அணியப்பட்டு வருகின்றன. மனிதனை படைத்த கடவுள் மனிதனுக்கு அறிவாற்றலை அளித்தது. அறிவில் திசை மாறிய மனிதன் தெய்வத்தையே அல்லலுக்கு உள்ளாக்கிவிட்டான். தெய்வமே தானாகவும் உள்ளது என்ற உண்மையை பெரும்பாலோர் உணரும் வரையில் மனிதன் படும் பாடெல்லாம் தெய்வம் படுவதாக காட்டும் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கும். அருள் தந்தை அவர்கள் வாழ்க வளமுடன்.